Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவும் பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கு கொடுத்து அனுப்புகிற மாதிரி, அதுவும் வந்து கிட்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி ரொம்பவும் டேஸ்டியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சொல்கிறேன். ஒன்று, எப்பொழுதுமே நம்ம டீ எல்லாம் பார்த்திங்கன்னா டீயோ பாலோ கொட்டிச்சு அப்படின்னா டைரெக்டாக நம்ம துணி எடுத்து துடைக்காமல், அதுவும் ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி விட்டாலும் டபுள் வேலையாயிரும். எப்பொழுதுமே டீயோ பாலோ கொட்டிருச்சு அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் கிளாத்தை வச்சு துடைக்காமல் இந்த மாதிரி சாஃப்டான ஸ்க்ராட்ச் விட்டுருக்கோம்ல, ஸோ அது இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஈரம் பண்ணதுக்கப்புறம் வந்து லைட்டாக வந்து நம்ம அந்த கேஸ் அடுப்புக்கு மேலே லைட்டாக இப்படி தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் மறுபடியுமே பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்டான ஸ்க்ராட்ச் பிட்டை ஈரம் பண்ணி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நார்மல் துணியில் நீங்கள் தொடச்சிட்டிங்கன்னா டக்குன்னு அந்த கரை போயிடும். அது மட்டும் இல்லை, அந்த துணியிலையுமே அழுக்கப்படாது. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே விட்டாலும் பார்த்திங்கன்னா டபுள் வேலையாயிரும். இப்போ பாருங்கள், அந்த சாஃப்டான ஸ்க்ராட்ச் பிட்டில் ஈரம் பண்ணிவிட்டு தொடச்சிட்டேன். இந்த மாதிரி ரெண்டு முறை தொடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டவல் வச்சுருப்போம்ல கிச்சன் துடைக்கிறதுக்குன்னு, ஸோ அதை வச்சு லைட்டாக நீங்கள் தொடச்சிட்டிங்கன்னா சூப்பராக பளபளன்னு ஆயிரும். அப்பப்போ இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணுறதுனால இந்த கேஸ் அடுப்புமே அதிகமாக அழுக்குப்படாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம எந்த அளவுக்கு கேஸ் அடுப்பு க்ளீனாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வேலை செய்யும் போது நம்மளுக்கு மைண்டுமே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக கட் பண்ணிட்டோம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பாதி வெங்காயம் வந்து மீதமாயிருக்கும். ஸோ அதை வந்து எப்படி வந்து ஸ்டோர் பண்ணுன்னு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வெங்காயத்தெல்லாம் வந்து அழகாக இந்த மேலே இருக்குது பார்த்திங்கன்னா இந்த தோலோடையே அப்படியே வச்சுருங்க. ஸோ இப்போ இந்த வெங்காயத்துக்கு மேலே கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் மட்டும் தடவிட்டு இதை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும் கூடிய அவசியம் கிடையாது. வெளியே வந்து இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சமாக ஆயில் மட்டும் தடவிட்டு நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாவே போதும். மறுநாள் எடுத்து நம்ம அழகாக இந்த வெங்காயத்தை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதிகமாகலாம் வெங்காயம்லாம் கட் பண்ணிட்டீங்க, எல்லாம் வந்து ஒரு ரெண்டரை வெங்காயம் மூன்றரை வெங்காயம்லாம் நமக்கு தேவைப்படுது, அதிகமாக தேவைப்படுது. பாதி வெங்காயத்தை இந்த தோலோடையே இந்த மாதிரியே வச்சுருங்க. அடுத்து பாருங்கள், ஒரு கொட்டாங்குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் நம்ம பூண்டு தோல்லாம் உரிச்சிட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடுவோம். ஸோ அந்த மாதிரி தூக்கி போடாமல் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குளிர்காலமும் பனிக்காலமுமா இருக்குது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மூக்கடைப்பு இந்த மாதிரிலாம் வருது. ஸோ சளி இருமல் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு, நைட் டைமில் வந்து தூங்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து கொட்டாங்குச்சியில் பூண்டு தோலை போட்டுக்குங்க. இது கூடவே ஒரு சின்ன கற்பூரம் இருந்தால் போட்டுக்குங்க. ஸோ இப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பூண்டு தோலை வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். மெயினு நம்ம நிறைய விஷயத்துக்கு இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா கவருக்குள்ளே போட்டு நம்ம கிச்சன் ரூமில் எங்கெல்லாம் கரப்பாம்பூச்சி பல்லி வருது அந்த இடத்தெல்லாம் கூட வச்சிடலாம். ஸோ இதை வந்து இன்றைக்கி நம்ம அதுக்கு யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இப்போ பாருங்கள், இந்த கற்பூரத்தில் சின்ன அந்த பூ கற்பூரம் போட்டு நல்லா வந்து இதை வந்து ஃபயர் மாதிரி ஆக்கிட்டு அப்படியே வந்து அந்த புகை மூட்டமாக வர மாதிரி நம்ம இதை பண்ணிடணும். இப்போ இந்த இதை பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்குலாம் மூக்கடைப்பு இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நல்லா முகர்ற மாதிரி இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா பசங்களுக்கு அந்த மூக்கடைப்பு, ஜலதோஷம் இது எல்லாமே இருந்தால் போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூப்பரான பெஸ்ட்டு ஹோம் ரெமெடின்னு கூட சொல்லலாம். ஓகே வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கணும் அப்படின்னா ஃபிஷ்ஷெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு முறை கழுகுனதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டு தண்ணியில் கொஞ்சமாக உப்பும் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா நீங்கள் ஒரு முறை லாஸ்ட்டு தண்ணியில் கழுகி எடுத்திங்கன்னா அந்த மீனில் இருக்க கவுச்சி ஸ்மெல்லே இருக்காது. அதே போல் அந்த மீனில் எதனா வலுவழுப்பு இருந்துச்சுனாலும் போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி தண்ணி போட்டு நல்லா அலசிட்டு தனியாக வந்து ஒரு ட்ரையரில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃபிஷ்ஷு. பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள் கொஞ்சம் அதிகமாக அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா அது வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நாள் பட நாள் பட அந்த மிளகாய்த்தூளுடைய கலரே போயிடும். அது மட்டும் இல்லை, அந்த காரத்தன்மை இருக்காது. மழை காலத்துலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப கட்டி கட்டியாக ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க இந்த மிளகாய்த்தூள்லாம் நீங்கள் அரைச்சிட்டு வந்துட்டீங்கன்னா, அதாவது ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வச்சாலும் சரி, தனியாக நம்மளுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்தாலும் சரி, அந்த பாட்டிலில் கொஞ்சமாக வந்து நீங்கள் சால்ட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செய்கிறனால அந்த மிளகாய்த்தூளுடைய கலருமே மாறாது. அதே போல் அந்த காரத்தன்மையுமே பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் எண்ணெயெல்லாம் வாங்கணும், செக்காட்டின எண்ணெயெல்லாம் வாங்கணும் அப்படின்னா கூட சரி, இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்ததுமே அந்த எண்ணெயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மிளகு மட்டும் உள்ளே போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி போடுறனால என்ன ஆகும்னா நம்ம அந்த யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய்லாம் வந்து நீண்ட நாட்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு சிகரெட் ஸ்மெல்லுமே வராது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எண்ணெய். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லா எண்ணெய்க்கும் இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்னொரு டிப்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்ம வீட்டில் சிக்கன், ஃபிஷ் எல்லாம் ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஃப்ரை பண்ணக்கூடிய இந்த ஐட்டம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும், உள்ளே நல்லா ஜூஸியாக இருக்கணும், மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மீனுக்கு வந்து உங்கள் வீட்டில் என்ன மசாலா போடுவீங்களோ அது போட்டுக்கோங்க. இதை மட்டும் கொஞ்சம் லாஸ்ட்டாக சேர்த்து பாருங்கள். என்னென்னா கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, இந்த ரெண்டு பொருளுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா கம கமன வாசனையோட சூப்பராக நல்லா டேஸ்டியாக சூப்பராக உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக இருக்கும். மேலே அதே சமயத்தில் மசாலா உதிராமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சிக்கன், ஃபிஷ்ஷு இதுக்கெல்லாமே வந்து நீங்கள் எதெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணுறீங்களோ அந்த ஐட்டத்துக்கெலாம் செய்யலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் ப்ரான்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம என்ன தான் வந்து ப்ரான் வந்து தொக்கு பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து நார்மலாக வந்து டீப் ஃப்ரை பண்ணாலும் சரி, அந்த ப்ரானில் வந்து அந்த மசாலாவே பிடிக்காது, அந்த ஒரு டேஸ்ட்டே இருக்காது. ஸோ அந்த மாதிரி டேஸ்ட் இல்லாமல் இருக்குது நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டாக இந்த மாதிரி கொஞ்சமாக லெமனை சேர்த்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டேஸ்ட்டுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்து ஒரு ரெசிபி பார்க்கலாம்.
ஒரு ஹெல்த்தியான பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறேன். ஸோ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக பூண்டு மட்டும் நறுக்கி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கேரட்டு, அதுக்கப்புறம் பீன்ஸ் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பார்க்கும்போது பசங்களுக்குமே வந்து நல்லா சாப்பிட பிடிக்கும். இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து வெங்காயம் மட்டும் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்க, ரொம்ப வந்து வதங்கி வரணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி வதக்கி விட்டாலே போதும். அதுக்கப்புறம் வந்து நல்லா லைட்டாக வதங்கி வந்ததுமே நம்ம தேவையான அளவு ரைஸ் மட்டும் சுட சுட சாதம், ரொம்ப குழஞ்ச மாதிரி வடிக்காதீங்க, லைட்டாக வந்து கொஞ்சம் இதான மாதிரி வடிங்க. அப்போ தான் வந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். மேலே வந்து கொஞ்சமாக கார்ன் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் வந்து பெப்பர் சேர்த்து கொஞ்சமாக வந்து சால்ட்டு மட்டும் சேர்த்தேன்னா அவ்வளோதான். குயிக்காக ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து நம்மளுக்கு சூப்பரான ஒரு லஞ்ச் ரெடி பண்ணி கொடுத்துடலாம் பிள்ளைங்களுக்கு. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நான் வந்து காளான் தான் கொடுத்துருந்தேன். ஸோ காளான் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவோ அரிசி மாவோ போட்டு நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து என்னென்ன மசாலாலாம் நான் சேர்த்துருக்கேன் அப்படின்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள், கொஞ்சமாக வந்து பெப்பரு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு விழுது மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து எப்போ நீங்கள் ஃப்ரை பண்ண போகிறீங்களோ ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்காக தனியாக ஒரு பேன் எடுத்துங்க. எப்பவுமே வந்து நீங்கள் ஃப்ரைலாம் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி குட்டியான பேன் எடுத்துங்க. அப்போ தான் அதிகம் எண்ணெய் தேவைப்படாது. அவ்வளோதான். எண்ணெய் சூடானதுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். அவ்வளோதான். சூப்பராக நம்மளுக்கு கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு ஃப்ரைட் ரைஸும் ஒரு காளான் ஃப்ரையும் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. நீங்களுமே கண்டிப்பாக உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்து மறக்காம நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.